ஆன்மீக அன்பர்களுக்கு நல் வணக்கம். நமது ஸ்ரீ ஆதி மன்மதீஸ்வரர் சுவாமி யூடியூப் சேனல்ல நிறைய ஆன்மீக செய்திகளை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த சேனல்ல சில செய்திகள், சில ஆன்மீக செய்திகள் உங்களுக்கு தெரிஞ்சதாக இருக்கும், சில செய்திகள் உங்களுக்கு தெரியாததாக இருக்கும். இந்த தெரியாத செய்திகளை எல்லாம் நாங்கள் அங்கங்கே தேடி கண்டுபிடிச்சு இதில் நாங்கள் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் கொஞ்சம் நகைச்சுவை கலந்தோம். ஏன்னா போர் அடிக்கக்கூடாது இல்லையா, அதனால் லேசாக நகைச்சுவை கலந்தோம் இதில் கொடுக்குறோம். நிச்சயமாக இந்த சேனல் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அன்பர்கள் எல்லாம் இந்த ஸ்ரீ ஆதி மன்மதீஸ்வரர் சுவாமி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். அதே சமயத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். அடுத்தது, இந்த கான்டென்ட் எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும். அதனால் பிடிச்சாலும் பிடிக்காட்டி போனாலும் இதை ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. கமெண்ட் பாக்ஸ்லையும் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. நன்றி, வணக்கம். இன்றைய காணொலியில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, சிவபெருமானுக்கும் கார்த்திகை மாதத்துக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறத கொஞ்சம் புதுமையான கோணத்தில் சிந்திக்க போகிறோம். தவறாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நல்லாவே இருக்கும்.
ஏங்க இங்க வாங்க, நான் உங்கள்கிட்ட ரொம்ப நாளா ஒரு கேள்வி கேட்கணும்னு இருக்கேன், கேட்கட்டுமா?
அம்மனே, மனசில் எதையுமே ரொம்ப நாளைக்கு போட்டு வச்சக்கூடாது அம்மனே. எனக்கு இதெல்லாம் கேட்டோன்னும் சொல்லிடணும், மனசுக்குள்ளே இருக்கிறத வாந்தி எடுத்தோன்னும் கேட்டுரு.
நாம வருஷம் பூரா வீட்டுல விளக்கேத்தி சாமி கும்பிட்றோம்ல, அப்புறம் என்ன கார்த்திகை மாசத்துல ஸ்பெஷலா விளக்கேத்தி சிவனை ஏன் கும்பிட்றோம், என்ன காரணம் அது சொல்லுங்களேன்.
அம்மனே, இப்போ என்னை சுற்றி காற்று இருக்கு, உன்னை சுற்றி காற்று இருக்கு, ஊரு பூரா காற்று இருக்கு. ஆனாலும் சைக்கிள்குள்ளாரையும் காற்று இருக்கு, டூ வீலர்லையும் சைக்கிள் வீல்லையும் காற்று இருக்கு, காரு சக்கரத்துலையும் காற்று இருக்கு, எல்லாத்துலேயும் காற்று இருக்குல்ல.
ஆமாமா, எல்லாத்தையும் காத்திருக்கு விஷயத்துக்கு வாங்க.
ஆ கேளு கேளு. இருந்து எங்கே பார்த்தாலும் காற்று இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுறோம், சைக்கிளுக்கு தனியாக பம்பு வச்சு அழுத்தம் கொடுக்குற மாதிரி காற்று அடிக்கிறோம். டூ வீலரில் தனியாக காற்றை பிடிக்கிறோம், கார் வீலுக்கு காற்று பிடிக்கிறோம். ஏன்? உள்ளார காற்று கொஞ்சம் அதிகமாக ஸ்பெஷலாக இருந்தால் தான் சைக்கிளை நம்ம ஈஸியாக மிதிக்க முடியும், அது வேகமாக போகும். டூ வீலரை வேகமாக ஓட்ட முடியும், காரை வேகமாக ஓட்ட முடியும். புரியுதா உனக்கு? இந்த மாதிரி தான் வருஷம் பூரா நாம் விளக்கேற்றி சாமி கும்பிட்டாலும் கூட கார்த்திகை மாசத்துல ஸ்பெஷலாக சிவனை கும்பிடணும். அதுக்கு மூணு காரணம் இருக்கு.
ஓஹோ, மூணு காரணம் இருக்கா? முதல்ல ஒரு காரணத்தை சொல்லுங்க, தேவைப்பட்டா மறுபடியும் ரெண்டு காரணம் சொல்லலாம்.
அம்மனே, சிவபெருமான் நெருப்பு வடிவமானவர். அதுவும் குறிப்பாக கார்த்திகை மாதத்திலே அவர் அக்னி குழம்பு வடிவத்தில் இருக்கிறார் என்று புராணங்கள் சொல்லுகின்றன. அதனால்தான் பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றாகிய திருவண்ணாமலையில் கூட அவர் அக்னி வடிவமாக இருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். அதுவும் பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக திருவண்ணாமலையில் இப்போது இருக்கிற அந்த மலை இருக்கிறதே, அந்த மலை நெருப்பு மலையாக இருந்தது என்று புராணங்கள் சொல்லுகின்றன.
அதாவது கிரத கிருத யுகத்தில், கிரேதாயுகம் அல்லது அந்த கிருத யுகத்தில் அது அக்னி குழம்பாக இருந்தது. திரேதா யுகத்தில் அது ரத்தனமலையாக இருந்தது. துவாபர யுகத்தில் அது கனகமலையாக, அதாவது தங்க மலையாக இருந்தது. இப்போது கலியுகத்தில் அது கல்மலையாக இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். இதை குறிப்பதற்காகத்தான், அதாவது சிவபெருமானே அந்த மலை வடிவமாக இருக்கிறார் என்பதை தெரிவிப்பதற்காக, சிவபெருமான் அக்னி வடிவமாக இருக்கிறார் என்பதை தெரிவிப்பதற்காகத்தான் கார்த்திகை மாதத்திலே அந்த ம திருவண்ணாமலை மலையின் மீது, அந்த மலை உச்சியிலே மிக பிரம்மாண்டமான தீபங்களை ஏற்றி உலகுக்கு அறிவித்து சிவபெருமான் அக்னி வடிவமாக இருக்கிறார், அவரை பார்த்து வணங்குங்கள் மக்களே, பக்தர்களே என்று இந்த மக்கள் கூட்டமானது ஆர்ப்பரித்து பக்தியுடன் இந்த செயலை செய்து கொண்டிருக்கின்றன. இதுதான் சிவபெருமானுக்கும் கார்த்திகை மாதத்திற்கும் இருக்கக்கூடிய மிக நெருக்கமான தொடர்பு. புரிகிறதா?
இதுதான் எனக்கு தெரியுமே. போனா போயிட்டு போது, ரெண்டாவது காரணத்தை சொல்லுங்க.
உனக்கு எதுதான் மணி தெரியாது, உனக்கு இது எல்லாம் தெரியும் உனக்கு. சரி, இப்போ ரெண்டாவது காரணத்தை சொல்றேன் கேட்டுக்க. சிவகார்த்திகேயனை உனக்கு தெரியுமா?
சிவகார்த்திகேயன் தானே, அவன் சூப்பரான நடிகராச்சே. அமரன் படத்துல கூட சூப்பரா நடிச்சிருப்பானே.
ஆ எப்ப பாரு சினிமா சினிமா சினிமா. நான் சிவகார்த்திகேயன் நடிகனை சொல்லலை, சிவனோட புள்ள கார்த்திகேயனை தெரியுமான்னு கேட்டேன். சிவனோன்னு ஒரு தடவை என்ன செய்தார், தன்னுடைய நெற்றிக்கண்ணை திறந்தார். அதிலிருந்து தீப்பொறிகள் பறந்தன. பக்கத்தில் இருக்கக்கூடிய தாமரை தடாகத்திலே, அதாவது சரவண பொய்கையிலே அந்த தீப்பொறிகள் விழுந்தன. அப்போது ஆறு தாமரை மலர்கள் வெளியில் வந்தன. ஒவ்வொரு தாமரை மலரிலும் ஒரு குழந்தை தவழ்ந்தது. அந்த ஆறு தாமரை மலர்களிலும் தவழ்ந்த குழந்தைகளை, ஆறு குழந்தைகளையும் ஆறு பெண்கள் தூக்கி அமுதூட்டினார்கள். அந்த பெண்களுக்கு என்ன பெயர்? கார்த்திகை பெண்கள் என்று பெயர். என்ன பெயர்? கார்த்திகை பெண்கள் என்று பெயர். அந்த கார்த்திகை பெண்களால் அமுதூட்டப்பட்ட அந்த ஆறு குழந்தைகளும் சிவனுடைய அருளால் ஒன்றாக சேர்ந்து ஒரு குழந்தையாக மாறின. அந்த ஒரு குழந்தைக்கு என்ன பெயர் என்றால் கார்த்திகேயன் என்று பெயர். அதாவது சிவனுடைய குழந்தை, சிவனுடைய பிள்ளை கார்த்திகேயன் என்று அழைக்கப்பட்டார். ஏனென்றால் கார்த்திகை பெண்களால் அமுதூட்டப்பட்டதால் கார்த்திகேயன். இதுதான் சிவனுக்கும் கார்த்திகைக்கும் உள்ள நெருக்கமான தொடர்பு. இது இரண்டாவது காரணம். இதாவது புரிந்ததா இல்லையா?
இந்த கதை தான் எனக்கு நல்லாவே தெரியுமே. ஏதாவது புதுசா சொல்வீங்கன்னு பார்த்தா ஒண்ணும் கிடையாது.
நடிகர் மனோபாலா ஏதோ ஒரு திரைப்படத்துல ஒரு ஜோசியராவோ சாமியாராவோ நடிச்சிருப்பார். அப்ப அவரு அடிக்கடி ஒரு வசனம் சொல்லுவார். என்ன தெரியுமா? கட்டம் சரியில்லை, கட்டம் சரியில்லைம்பார். அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமோ? ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்தவரையிலே அந்த ராசி கட்டம் என்பது பனிரெண்டு கட்டங்களை உடையது. ஒவ்வொரு கட்டமும் ஒரு ராசி வீட்டை குறிக்கும். ஜாதக பலன் எப்படி கணிக்கிறார்கள் தெரியுமா? சூரியன் எந்த ராசியில் சஞ்சரிக்கிறாரோ அதற்கு தகுந்தாற் போல் பலன்கள் அமையும். இது வந்து ஜோதிட சாஸ்திரம்.
இப்போ நம்ம கார்த்திகை மாதம் இருக்க, இதற்கு விருச்சிக மாதம் என்று பெயர். ஏனென்றால் கார்த்திகை மாதத்தில் சூரியன் விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கிறார். விருச்சிகம் அப்படின்னு அதுக்கு பேரு. விருச்சிகம்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? விருச்சிகம்
விருச்சியம்னா விருச்சியம்னா விருச்சியம்னா
நல்லா சொல்லி பாரு, வரும்.
என்னங்க தலைய சொரிஞ்சா பேன் தாங்க வருது.
பின்ன பேன் வராம தேளா வரும்.
தேலா? ஐயோ, தலையில இருந்து தேலா வரும்.
கரெக்டா சொன்னேன். விருச்சிகம் என்றால் தேள் என்று பொருள். விருச்சிகம் என்றால் தேள் என்று பொருள். சரி, தேள் எங்கே குடியிருக்கும்?
தேலு தானே. தேலு என்ன அதானியா அம்பானியா? மாட மாளிகையிலும் கூட கோபுரத்திலும் இருக்க தேலு இருட்டுலையும் தான் இருக்கும், இடுக்குலையும் தான் இருக்கும்.
பேஷ், கரெக்டா சொன்னீங்க அம்மணி. விருச்சிகம் என்றால் தேள். தேள் எங்கே இருக்கும்? இருட்டில் இருக்கும். இருட்டு என்பது அஞ்ஞானம். அஞ்ஞானத்தில் மனிதன் உழன்று கொண்டிருக்கிறான். குறிப்பாக இருட்டு என்கிற அஞ்ஞானத்தை போக்க வேண்டும் என்று சொன்னால் அங்கே வெளிச்சம் வேண்டும். வெளிச்சம் என்கிற ஞானத்தை புகட்ட வேண்டும் என்று சொன்னால், ஞானத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் அங்கே நாம் என்ன செய்ய வேண்டும்? இருட்டை விளக்குவதற்காக விளக்கேற்றி அந்த ஒளியின் மூலம் ஞானத்தை இறைவன் நமக்கு அருளுவான் என்கிற எதிர்பார்ப்பில்தான் கார்த்திகை மாதத்தில், குறிப்பாக கார்த்திகை மாதத்தில் ஒவ்வொரு இல்லத்திலும் ஆலயத்திலும் தீபமேற்றி சிவனை வழிபடுகிறார்கள். தீபமேற்றும் போது இருட்டு விலகி போகும், அதாவது அஞ்ஞானம் விலகி போகும். ஒளி அங்கே நிரம்பும், அதாவது ஞானம் நமக்குள்ளே நிரம்ப கிடைக்கும். இந்த தத்துவம்தான் ரகசியமான தத்துவம். கார்த்திகை மாதத்தில் தீபமேற்றி சிவனை வழிபடுவதற்கான மிக முக்கியமான தாத்பரியம் இந்த ஞானத்தை, அதாவது அஞ்ஞானம் என்ற இருட்டை விலக்கிவிட்டு ஞானம் என்கிற அருள் ஒளியை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் சிவனை கார்த்திகை மாதத்தில் தீபமேற்றி அதிகமாக வழிபடுகிறார்கள். இதுதான் முக்கியமான தாத்பரியம். இதாவது உனக்கு புரிந்ததா இல்லையா?
பரவாயில்லைங்க, இது புதுசா இருக்கு, இது புதுசா இருக்கு. நான் ஒத்துக்கிறேன், நான் ஒத்துக்கிறேன். டேஷ்.